வணக்கம். சென்னையின் செனாய் நகரில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் இரண்டாயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு வீட்டுமனை Patta வழங்கும் விழா நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய வருவாய்த்துறை கூடுதல் செயலாளர் அமுதா ஐ ஏ எஸ், ஆட்சேபமற்ற புறம்போக்கு நிலங்களில் பத்தாண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு Patta வழங்கும் திட்டம் விரைவில் கொண்டுவரப்பட உள்ளது. இதன் மூலம் தமிழகம் முழுவதும் சுமார் ஏழு லட்சம் குடும்பங்கள் பயனடைய உள்ளனர். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் இதுவரை எண்பதாயிரம் பேருக்கு மேல் Patta வழங்கப்பட்டுள்ளது. இருபது முதல் முப்பது ஆண்டு காலமாக இருந்த இடத்திற்கு Patta இல்லாமல் குடியிருந்த வீட்டை எந்த வகையிலும் பயன்படுத்த முடியாத மக்களுக்கெல்லாம் Patta வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இத்திட்டத்தை முதல்வர் கொண்டு வந்துள்ளார் என்றார். இந்த இலக்கை நோக்கியே முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். கடந்த வாரம் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் Patta இல்லாத அறுபத்தி மூணாயிரம் மக்களுக்கு ஆறு மாதத்தில் Patta வழங்க வேண்டும் என அமைச்சரவை கூட்டத்தில் முதலமைச்சர் வலியுறுத்தி இதற்காக ஒரு குழுவும் அமைத்திருந்தார். சென்னை மற்றும் சென்னையை சுற்றியுள்ள நாலு மாவட்டங்களில் மட்டும் இருபத்தி ஒன்பதாயிரத்து நூத்தி எண்பத்தி ஏழு பேருக்கு Patta வழங்கப்பட உள்ளது. மதுரை, நெல்லை மாவட்டங்கள் மாவட்ட தலைநகர பகுதிகளில் மட்டும் ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்பத்தி நாலு பேருக்கு Patta வழங்கப்பட உள்ளது. ஏறத்தாழ எண்பத்தி ஆறாயிரம் பட்டாக்களை வழங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கூட்டத்தில் அறிவித்துள்ளார். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்றும் இது தமிழ்நாட்டின் வரலாற்றில் நிலைத்து நிற்கப் போகின்ற ஒரு நடவடிக்கை என்றும் சொல்லப்பட்டுள்ளது.